ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ஆனி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஆனி மாதத்துல 3 மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கு. முதல் மாதம் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி 6வது மாதம், அதாவது 15 ஜூன்ல இருந்து 16ஆம் தேதி ஜூலை வரைக்கும் இந்த ஆனி மாதம் இருக்கு. மாதத்தின் முதல் நாளே சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 23ஆம் தேதி ஜூன் மாதம் புதனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். சுக்கிரனாகப்பட்டவர் ரிஷப ராசிக்கு, தன்னுடைய சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகங்கள் தான், இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு கிரகங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது, என்னென்ன ஒரு மாற்றங்களை இந்த ராசி அன்பர்கள் அனுபவிக்க போறாங்க அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவோட சேர்ந்து இருக்கிறார். இந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் அதிகப்படியான ஒரு பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம். நீங்க எப்பவோ பிரார்த்தனைகளை வச்சிருந்திருப்பீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா கடவுளினுடைய, அதாவது தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தெய்வம் இல்லை அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை அடுத்த நொடி கிடையாது. அந்த அளவுக்கு தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக அந்த கடவுளின் அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் ஆனி மாதம் இருக்க போது. அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது அப்படின்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க எப்பவோ நேர்த்திக்கடன் வச்சிருப்பீங்க, எங்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியாகணும், ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ஜாப் சம்பந்தமாக ஒரு நேர்த்திக்கடன், இல்ல திருமணம் சம்பந்தமாக ஒரு நேர்த்திக்கடன், எப்பவோ வச்சிருந்த நேர்த்திக்கடன் இன்னைக்கு நேரத்துக்கு உங்களுக்கு அது ஞாபகத்துக்கு வந்து, ஏன்னா இப்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், இல்ல அதே மாதிரியான பாதிப்பு இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து அந்த நேர்த்திக்கடனை அந்த தெய்வங்களுக்கு செலுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்த அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 7ஆம் இடத்திற்கு மார்ச், அதாவது ஜூன் 30ஆம் தேதி உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுல இருந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து பாத்தீங்கன்னா பண வரவுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். யார் யார்கிட்டெல்லாம் நீங்க கிரெடிட்ல பேமெண்ட், அதாவது கிரெடிட்ல சப்ளை பண்ணிருக்கிறீங்களோ, ப்ராடக்ட் சப்ளை பண்ணிருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அந்த பண வரவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் 8ஆம் இடத்துல உங்களுக்கு குருவும் சூரியனும், இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவாகப்பட்டவர் மறைமுக வருமானத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இடைவிடாமல் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இதுல அந்த சூரியனும் சேர்ந்து பயணிக்கும் போது இந்த ஆனி மாதத்துல அந்த தேவையில்லாத வழக்குகளுக்கு உங்களுடைய பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு நேரம். அது விவாகரத்து வழக்குகளா இருக்கலாம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளா இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க அந்த அரசாங்கத்திற்கு செலுத்தக்கூடிய பணத்தின் அளவு மதிப்புன்றது அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. விவாகரத்து வழக்குகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த செலவுன்றது அதிகப்படியாக இருக்கும். லாயர் ஃபீஸோ சரி, இல்ல கோர்ட்டு ஃபீஸோ சரி, இல்ல உங்களுக்கு அந்த இது இழக்கக்கூடிய ஒரு மதிப்பீட்டு தொகையோ சரி, எல்லாமே நீங்க நினைத்ததை விட அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். திரும்ப குடும்பம் சேருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரிந்த குடும்பம் சேர்றதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. ஆனால் மறுமணம்ன்றது உங்களுக்கு அதுல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதை இப்போதைக்கு அவசரப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்யக்கூடாது. மறுமணம் செய்யணும்ன்ற அதிகப்படியான ஆசையும் ஒரு ஆவலும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்கு உகந்த மாதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்போ தேவையில்லாத தலைவலியை, அதாவது குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகளை நீங்களே இழுத்து போடக்கூடிய ஒரு ஸ்டேஜும் வந்துரும். அதனால ரொம்ப மெதுவா நிதானமாக காயை நகர்த்துவது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சில உடல் பலவீனங்களை இந்த ஆனி மாதத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க என்னதான் மருத்துவரை போய் பார்த்தாலும் அந்த மருத்துவ செலவுகள்ன்றது குறையாது. ஆனா அந்த மருத்துவத்துல செலவுகள் குறையாம அங்க நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நிவர்த்தியும் இங்க கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த 8ஆம் இடத்துல சூரியன் குரு, 9ஆம் இடத்துல புதன் பகவான், 10ஆம் இடத்துல செவ்வாய் கேது, இந்த கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு சேர்க்கையில இல்ல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத அடிதடி சண்டை, வம்பு வழக்குகள், இதுல இழக்கக்கூடிய பணங்கள் அதிகம். வருமானங்களுக்கு ஒண்ணுமே குறைவு இருக்காது. ஆனா அந்த வருமானங்கள் லீகலா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நேரடியாக வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. கமிஷன் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த கமிஷனுடைய அளவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வரும். ஒரு பேசுற அமௌண்ட் ஒண்ணு, ஆனா கொடுக்கக்கூடிய அமௌண்ட் ஒண்ணு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆனா விடாப்பிடியான பிரார்த்தனை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் வேலையில நிரந்தர ஒரு வாய்ப்புகள் கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்பவோ விட்ட வேலை, போன வருஷம் டிசம்பர் மாசம் விட்ட வேலை, இடையில வேலை கிடைக்குது, ஆனாலும் பாத்தீங்கன்னா அதுல பெரிய அளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கு. ஏன் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு வேலையில தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். வேலை சம்பந்தமான உடல் பலவீனங்கள்ன்றது இந்த காலகட்டம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால அந்த வேலையில எப்போதுமே வேலை பளுக்கள், அடுத்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வேலைகளை அந்த உங்களுக்குன்னு ஒதுக்குன அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ உங்களால செய்து முடிக்க முடியாத தருணம். அப்படியே நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஆசைப்பட்டா கூட அங்க உடல் ஒத்துழைப்புன்றது உங்களுக்கு கிடைக்காத ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுல எல்லாமே நம்ம ஓவராலா பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அவர்களுடைய ராசி அதிபதி தான் மெயினா வேலை செய்யும். மாத பலன்கள்ல அவர்களுடைய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா கேது உன்னுடைய சேர்ந்து இருக்கிறதுனால அந்த தடைகள் இருக்கும், திருப்தியின்மை இருக்கும். எவ்வளவோ கடன் வாங்கி சில விஷயங்களை செய்தாலும் கூட அந்த கடன்னால பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், அடுத்து ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.